என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான், இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க. அதானே நம்மளோட தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம்.
ம்ம். ஏற்கனவே அவர் எம்ஜிஆர் அப்புறம் அண்ணா இவங்க ரெண்டு பேரையுமே ரெண்டு வேற வேற கட்சியில இருந்து கடன் வாங்கி சொறி வச்சிருக்கோம். இதுல தேர்தல் அறிக்கையை மட்டும் என்ன சொந்தமா உருவாக்க போறோம்? ஏதோ ஒரு கட்சியோட தேர்தல் அறிக்கை எடுத்து அதுல பட்டி டிங்கரிங் பேட்ச் ஒர்க்லாம் பண்ணி ரிலீஸ் பண்ண போறோம். இதை போய் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஐ, இதுவே ஒன்று சொல்றிய, நம்ம கொள்கை தலைவரை தோக்கடிச்சதே நன்னாதான், புரியுதா?
ம். அ.
உலகத்திலேயே கொள்கை தலைவர் தோத்தா அந்த வருஷத்தையே சிறப்பான வருஷமா வச்சுக்கிற ஒரு தற்கூரி கட்சி நம்ம தான்.
<laughs>
டேய் சிரிக்கிறீங்க அசிங்கமா.
சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம்.
நல்ல வேளை இது வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராமா இல்லை ஊர்வலமாகுது.
ம்.
இல்லைன்னு வையேன், அவங்க அப்பா அம்மாவை கூட்டின்னு வந்து மொத வரிசையில் உட்கார வச்சுப்பாரு, இல்லை ஸ்டேஜில் தூக்கி உட்கார வச்சுப்பாரு.
ம். ம். ம்.
குடும்ப அரசியல் பேசுகிறார். நான் ஏன் இப்படி பேசுகிறேன் லூசு மாதிரி?
ம்.
பாருங்க.